காரணத்தினால சொல்கிறேன். சமீபத்தில் கும்பகோணம் போயிருந்தேன். ஒரு ரோட்டரி மீட்டிங்கு போயிருந்தேன். என் அருமை நண்பர் முத்துக்குமார் என்னை அழைச்சிருந்தார். நாங்கள் போயிருந்தோம். போயிட்டு கும்பேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வரலாமேன்னு சொல்லி ஒரு கடையில் போய் வெத்தலை பாக்கு எல்லாம் தட்டோடு கொடுப்பான்னு அவன் தேங்காய் பழம் எல்லாம் பூவெல்லாம் வச்சு கொடுத்தான். ஆனால் அதில் வெத்தலை பாக்கை காணோம். என்னப்பா வெத்தலை பாக்கு இல்லையேன்னா, மூணாவது ஒரு பெட்டி கடை இருக்குது சார், அங்கே போய் கேளுங்க, அங்கே இருக்கணும். சரின்னு அங்கே போயிட்டு ஒரு 5 ரூபா கொடுத்து வெத்தலை பாக்கு கொடுப்பா கோயிலுக்கு போகணுன்னு. அந்த கடைக்கார தம்பி வாங்கி ஒரு 3 வெத்தலையும் 2 பாக்கும் வச்சு கொடுத்தார். நான் எண்ணி பார்த்துட்டு கேட்டேன், கூட 2 வெத்தலை வைக்கக்கூடாதாப்பான்னு. அந்த தம்பி சொன்னான், அன்னைக்கு நீ கூட 2 மார்க் போட்டிருந்தீங்கன்னா நான் ஏன் இந்த கடையை வைக்கிறேன் அப்படின்னா. அப்போ தான் தெரிஞ்சது. விசாரித்தேன், புறம்பேட்டையில் என்கிட்ட படித்த பையன் அவன்றது அப்போ தான் தெரிஞ்சுது. நீ ஏன்டா இங்கே வந்து வச்சேன்னு? ஏதோ எங்கள் சித்தப்பா தயவில் இந்த கடையை வச்சு நான் காலத்தை தள்ளி நிற்கிறேன், அதனால தான் சார். அன்னைக்கு ஏற்பட்ட வருத்தத்தை என்கிட்ட இன்றைக்கி பழி வாங்கிட்டான் 2 வெத்தலையில். எதுக்கு சொல்கிறேன்னா, எதையுமே ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவம் கூட நமக்கு வேணுன்ற ஞானத்தை புத்தி தனத்தை நான் அன்றைக்கி தான் நான் பார்த்தேன். ஒரு நிகழ்வு தான் நம்ம மனிதனுக்கு மனதை சமநிலைப்படுத்தும் தெரியுங்களா உங்களுக்கு? இப்போ நான் சொன்ன விளையாட்டு வீரர்கள் அத்தனை பேருமே எப்படிப்பட்ட ஒரு சமநிலைக்கு வந்திருக்கிறாங்க பாருங்கள். அந்த ஒரு தன்மை நம்ம பிள்ளைகளுக்கு இருந்தாலே போதும் சார். அதை நம்ம பெருமைப்படணும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, இன்னும் பிள்ளைகளை ரசிக்க கூட பெற்றோர்களுக்கு நேரம் இல்லைன்றாங்க சார். அன்னைக்கு ஓடியாந்தான் சார் புள்ள, அப்பாங்கிட்ட கேட்குறாரு, அப்பா விஷயம் தெரியுமா அண்ணா? என்னடான்னாரு. கணக்கில் ஒரு மார்க்கில் போச்சுப்பான்னா. அவர் பார்த்தார், போனால் போது போடா அடுத்ததில் வாங்கிடலான்னாரு. அப்புறம்தான் தெரிஞ்சுது சார் அவன் வாங்கினதே ஒன்று தான்னு. அதனால் அவன் இது உலகம் எப்படி இருக்குதுன்றதுக்காக சொல்ல வரேன். முதல்ல நாம் பக்குவப்பட்டால் தான் நம்ம சுற்றி இருக்கிற பிள்ளைகளை பக்குவப்படுத்த முடியும், உறவுகளை பக்குவப்படுத்த முடியும், உலகத்தை பக்குவப்படுத்த முடியும். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பான்னு பாரதியார் நல்ல அழகான குழந்தை பாட்டு மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார். நீங்கள் படித்து நம்ம பட்டம் வாங்கி பெரிய லெவலில் வர்றது மட்டுமே ஒரு உயர்வுன்னு இந்த உலகம் கருதுது. ஆனால் விளையாட்டு வீரர்கள்லாம் எந்த உயரத்தை தொட்டு, இன்னும் சொல்லப்போனால் படித்து பட்டம் பெற்று உயர்கிறவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை உயர்வுபடுத்திக் கொள்ளுகிறார்கள். ஆனால் ஒரு பெரிய விளையாட்டு வீரன் அந்த நாட்டுக்கே ஒரு உயர்வை தேடித் தருகிற பெருமிதத்தை நாம் பார்க்குறோம்.
நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த விளையாட்டு வீரர் பீலே, மிகச்சிறந்த விளையாட்டு வீரர் டெண்டுல்கர், மிகச்சிறந்த விளையாட்டு வீரர் தோனி. இவங்க விளையாட்டு வீரராக தான் நீங்கள் உலகம் பார்க்குதுங்க. ஆனால் அவருடைய பின்னணி ஒன்று இருக்குது தெரியுமா உங்களுக்கு? மிக உலகமே பாராட்டுகிற அந்த பீலே விடத்தில் போய் ஒரு சிகரெட் கம்பெனிக்காரன், நீங்கள் சிகரெட் பிடிக்கிற மாதிரி ஒரு ஸ்டில் கொடுத்தீங்கன்னா, ஒரு ஆக்ஷன் கொடுத்தீங்கன்னா எத்தனையோ கோடிகளை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம்னாங்க. பீலே சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என்னை ஃபாலோ பண்ணுற உலகத்தில் இளைஞர்கள் கோடிக்கணக்கில் இருக்கிறார்கள். ஒரு தவறான பாதையை நான் காட்ட பல சில கோடிகளுக்கு நான் விலை போக மாட்டேன்னு சொல்லிட்டார் சார். இது என்ன ஒரு உயர்வான இடத்துல நம்ம இதயத்தில் சிம்மாசனம் போட்டு உட்காந்துட்டார் பீலே. எவ்வளோ பெரிய பெருமை. அதே மாதிரி சச்சின் டெண்டுல்கர் இடத்துல போய் கேட்டாங்க, ஒரு மதுபான விளம்பரத்துக்கு நீங்கள் அப்படி குடிக்கிற மாதிரி பாவனை பண்ணுங்க, ஒரு ஃபியூ செகண்ட்ஸு நிறைய கோடிகள் தரேன்னாங்க. அவரும் இதே பதிலை தான் சொன்னார். ஒரு தவறான பாதையை என் தேசத்து இளைஞர்களுக்கு நான் காட்டவே மாட்டேன்னு சொல்லிட்டார் சார். இந்த பின்னணியை நம்ம பிள்ளைகளுக்கு தெரிய வைக்கணும் சார். நம்ம ஒரு தோனி எடுத்துங்க, அவருக்கு கேப்டன் கூல் அப்படின்னு நம்ம எல்லாரும் அவரை பாராட்டுறோம். நீங்கள் அவரை நீங்கள் எல்லாருமே சிக்ஸர் அடிப்பாரா ஃபோர் அடிப்பாரான்னு நீங்கள் பார்ப்பீங்க. நான் அவருடைய ஃபேஸை தான் பார்ப்பேன். அவர் வந்து 6 ரன் அடித்தாலும் ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டார், 4 ரன் அடித்தாலும் நிதானத்தை இழக்க மாட்டார், அவுட் ஆனாலும் அமைதியாக இருப்பார். ஒரு சமநிலை மனம் அவர் பெற்றிருக்கிறாருன்றது அவருடைய முகம் நமக்கு காட்டும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியுன்ற மாதிரி. என்ன ஒரு அருமையான பார்வை தெரியுமா? இத்தனைக்கு அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய பேக்ரவுண்ட் பின்னணியை பார்த்துருக்கணும் நீங்கள். சார், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு போஸ்டிங்கில் இருந்தவர் அவர். நார்த் இந்தியாவில் ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயின்லேருந்து இறங்குறவங்க கிட்ட டிக்கெட் இருக்குதா அப்படின்னு செக்கிங் இன்ஸ்பெக்டராக இருந்தவர் அவர். ஆனால் என்ன பண்ணார்? தனக்குள்ளே இருந்த ஒரு வைராக்கியம், தனக்குள்ளே இருந்த ஒரு வெறித்தனம், எப்படியாவது உலகமே என் பெயரை உச்சரிக்கிற அளவுக்கு நான் ஒரு உயரத்தை தொட வேண்டும் என்கின்ற ஆதங்கம், அந்த விடாமுயற்சியோடு என்ன பண்ணார்? பெற்றோருடைய அனுமதியோடு அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு வெளியில் வந்து கிரிக்கெட் மட்டை கையில் எடுத்தார். இன்றைக்கி தோனியை புகழாத நபரே இல்லை, அந்த அளவுக்கு உயரத்தை தொட்டுட்ருக்கார். எல்லாருக்குள்ளேயும் ஒரு உயரம் இருக்குன்றதுக்காக நான் சொல்ல வரேன். அதனால் உங்கள் பிள்ளைகள் நல்லா விளையாடுறானா ஊக்கப்படுத்துங்க சார். கலைகளில் தேர்ச்சி பெறானா நிறைய கலைகளை கற்றுக் கொடுங்க சார். சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணந்துங்கு சேர்ப்புன்னு தான் பாரதி சொல்கிறாரு. வெறும் அவங்க அவங்களுக்கு என்ன முடியுமோ அதை செயல்படுத்துங்க.
குறைந்தபட்சம் அந்த இயற்கையை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு சமநிலை பக்குவத்தை கொடுங்க. நம்ம நினைக்கிறோம் அவன் இது அது பண்ணணும் அது பண்ணணும், அவர் ஐஏஎஸ்ஸாக தான் அவனு. சார், விரும்பியது கிடைக்கலன்னா கிடைச்சதை விரும்பிக்கிறவன் தான் மனிதன் உற்சாகத்தை தோடு சிகரத்தை தொடுகிறான். அதனால் நீங்கள் எல்லாம் தெளிவாக இருக்கணும் சார். பெற்றோர்கள் தெளிவாக இருந்தால் பிள்ளைகள் நல்லாவே வளருவான். நாம் போய்ட்டு ஊட்டுவது வேறு, திணிப்பது வேறு. நீங்கள் ஊட்டுறவங்களா இருக்கணுமே தவிர திணிக்கிறவங்களாக இருக்கக்கூடாது. நான் ஆசிரியராக இருந்த காரணத்தினால சொல்கிறேன். சமீபத்தில் கும்பகோணம் போயிருந்தேன். ஒரு ரோட்டரி மீட்டிங்கு போயிருந்தேன். என் அருமை நண்பர் முத்துக்குமார் என்னை அழைச்சிருந்தார். நாங்கள் போயிருந்தோம். போயிட்டு கும்பேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வரலாமேன்னு சொல்லி ஒரு கடையில் போய் வெத்தலை பாக்கு எல்லாம் தட்டோடு கொடுப்பான்னு அவன் தேங்காய் பழம் எல்லாம் பூவெல்லாம் வச்சு கொடுத்தான். ஆனால் அதில் வெத்தலை பாக்கை காணோம். என்னப்பா வெத்தலை பாக்கு இல்லையேன்னா, அது மூணாவது ஒரு பெட்டி கடை இருக்குது சார், அங்கே போய் கேளுங்க, அங்கே இருக்கணும். சரின்னு அங்கே போயிட்டு ஒரு 5 ரூபா கொடுத்து வெத்தலை பாக்கு கொடுப்பா கோயிலுக்கு போகணுன்னு. அந்த கடைக்கார தம்பி வாங்கி ஒரு 3 வெத்தலையும் 2 பாக்கும் வச்சு கொடுத்தார். நான் எண்ணி பார்த்துட்டு கேட்டேன், கூட 2 வெத்தலை வைக்கக்கூடாதாப்பான்னு. அந்த தம்பி சொன்னான், அன்னைக்கு நீ கூட 2 மார்க் போட்டிருந்தீங்கன்னா நான் ஏன் இந்த கடையை வைக்கிறேன் அப்படின்னா. அப்போ தான் தெரிஞ்சது. விசாரித்தேன், புறம்பேட்டையில் என்கிட்ட படித்த பையன் அவன்றது அப்போ தான் தெரிஞ்சுது. நீ ஏன்டா இங்கே வந்து வச்சேன்னு, எதோ எங்கள் சித்தப்பா தயவில் இந்த கடையை வச்சு நான் காலத்தை தள்ளி நிற்கிறேன், அதனால தான் சார். நான் அன்னைக்கு ஏற்பட்ட வருத்தத்தை என்கிட்ட இன்றைக்கி பழி வாங்கிட்டான் 2 வெத்தலையில். எதுக்கு சொல்கிறேன்னா, எதையுமே ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவம் கூட நமக்கு வேணுன்ற ஞானத்தை புத்தி தனத்தை நான் அன்னைக்கு தான் நான் பார்த்தேன். ஒரு நிகழ்வு தான் நம்ம மனிதனுக்கு மனதை சமநிலைப்படுத்தும் தெரியுங்களா உங்களுக்கு? இப்போ நான் சொன்ன விளையாட்டு வீரர்கள் அத்தனை பேருமே எப்படிப்பட்ட ஒரு சமநிலைக்கு வந்திருக்கிறாங்க பாருங்கள். அந்த ஒரு தன்மை நம்ம பிள்ளைகளுக்கு இருந்தாலே போதும் சார். அதை நம்ம பெருமைப்படணும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, இன்னும் பிள்ளைகளை ரசிக்க கூட பெற்றோர்களுக்கு நேரம் இல்லைன்றாங்க சார். அன்னைக்கு ஓடியாந்தான் சார் புள்ள, அப்பாங்கிட்ட கேட்குறாரு, அப்பா விஷயம் தெரியுமாண்ணா. என்னடான்னாரு. கணக்கில் ஒரு மார்க்கில் போச்சுப்பான்னா. அவர் பார்த்தார், போனால் போது போடா அடுத்ததில் வாங்கிடலான்னாரு. அப்புறம்தான் தெரிஞ்சுது சார் அவன் வாங்கினதே ஒன்று தான்னு. அதனால் அவன் உலகம் எப்படி இருக்குதுன்றதுக்காக சொல்ல வரேன். முதல்ல நாம் பக்குவப்பட்டால் தான் நம்ம சுற்றி இருக்கிற பிள்ளைகளை பக்குவப்படுத்த முடியும், உறவுகளை பக்குவப்படுத்த முடியும், உலகத்தை பக்குவப்படுத்த முடியும். அதனால் எதையுமே பார்க்கறதுக்கு ஒரு பார்வையில் உயர்ந்ததாக பார்ப்போம். இவர் இதுக்கு தான், இவர் இதுக்கு தான் ஒரு குறியீடை நீங்கள் வைக்கவே வைக்காதீங்க. அந்த குறியீட்டுக்கு அடையாளத்தை எடுத்து விடுங்கள். அந்த மனிதன் யாரென்று நமக்கு தெரியும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஆழ் பின்னணி இருக்குது. அதை பார்ப்போம், அந்த பெருமை அடைவோம். அதே போல் நாமும் பின்பற்றுவோம்னு ஒரு உற்சாகத்தோடு செயல்படுவோம். நன்றி.